Hi, hello, welcome to my channel. Hi, hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ மாடி தோட்டத்தில் சில காய்கறிகள்லாம் அறுவடை ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி கொஞ்சம் 2-3 வந்திருக்கு. ஸோ அதை ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி சுண்டக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. அப்புறம் அவரைக்காய், மிளகாலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். So let's get in the video quickly. Video start பண்ணுவோம். ஸோ என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. ஸோ தக்காளி வந்து இப்போ அறுவடை பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இதுதான் விளைஞ்சிருக்கு. இப்போ நிறைய ஒரு ஈல்டு.
கால் கிலோ கிட்ட வந்திருக்கும். அதே மாதிரி சுண்டக்காவும் ஒரு கால் கிலோக்கு மேலே இருக்குது. அவரைக்காவும் ஒரு 300 to 400 gram கிட்ட வந்திருக்கும். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 தக்காளி இருக்குது. கொஞ்சோண்டு மிளகா ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லாவே எல்லாமே எனக்கு நல்லா ஹீல்டு கொடுத்தது. லைக் வல்லாரை பார்த்தீங்கன்னா 2 வாரத்துலேயே வந்துடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கிடைக்கும்ன்ட்டு. ஸோ கண்டிப்பாக இதை வத்தல் போட்டு சாப்பிட வேண்டியது தான். அதே மாதிரி தக்காளியும் கிடச்சிருக்கு. ஸோ பச்சை மிளகா ஆஸ் யூஷுவல் எப்போவுமே எனக்கு பச்சை மிளகா நல்ல ஒரு ஹீல்டு கொடுக்கும். ஸோ இந்த வாட்டியும் எனக்கு நிறைய கிடச்சிருந்தது. எதிர்பார்க்காத ஒன்று இந்த அவரைக்காய் தான். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோக்கு மேலே இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஈல்டு தான். So very much satisfied. So இன்றைக்கி கொஞ்சம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது. ஸோ கண்டிப்பாக இன்னொரு நாளில் இதே மாதிரி ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எதனா தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye from my side. So bye.